அல்லேலூயா சொன்னா சந்தோஷமா இருக்கு. இந்த ஆசிரியர் இருக்கான் பாருங்க, இந்த ஆசிரியர் ஒரு மாற்றுத்திறனாளி, எல்லாருக்கும் ஒரு மேல அன்பாடு உண்டு. ஆனா அந்த ஆளுக்கு பின்னாடி எந்த எவ்வளவு பெரிய இந்து மத வெறுப்பு, வள்ளுவரை, அகத்தியரை, போகரை, வள்ளலாரை எதிர்த்து வள்ளுவரையும் வள்ளலாரையும் பேசக்கூடாதுன்னு அந்த ஆசிரியர் வேணுங்க குழப்பம் பண்றான். அத்தனை டீச்சருக்கு சமாதானப்படுத்துறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவங்க பேச்ச கேட்டுக்கிட்டு ஒரு பேட்டை ரவுடி மாதிரி பேசுறாரு. ஆஹ் எங்க ஏரியா, என்ன ஏரியா? இதெல்லாம் ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கேடுதான். அதெல்லாம் பள்ளி கல்வித்துறை எப்பா கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள், அரசு உதவி பெறும் கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள்ல நேற்று கடலூர்ல பண்ருட்டியில அன்னை மேரி என்னமோ ஒரு அதுல வந்து அந்த அன்னை மேரி சிலைய நம்ம இந்து பசங்க தூக்கிட்டு போறாங்க. இவன் மேல நடவடிக்கை எடுப்பா நீ? சிஇஓ நடவடிக்கை எடுப்பாரா? இது எல்லா கட்சிக்காரரும் கண்டிக்கிறான். எங்காலு பாமக அன்புமணி ராமதாஸ் உடனே பிற்போக்கு சொற்பொழிவாளர். யாரு? mahavishnu பிற்போக்கு சொற்பொழிவாளர். அப்ப யாரா முற்போக்கு சொற்பொழிவாளர்? லியோனி முற்போக்கு சொற்பொழிவாளர் இல்லையா? சுந்தரவள்ளி முற்போக்கு சொற்பொ முற்போக்கு சொற்பொழிவாளர். எங்க தலைவர் ஒருத்தர் இருந்தாரு, என்னடா முற்போக்கு என்னடா பிற்போக்கு? முற்போக்குன்னா வாந்தி, முற்போக்குன்னா என்ன வாந்தி, பிற்போக்குன்னா பேதி. இந்த கம்யூனிஸ்ட்காரன் திட்டம் போட்டு எப்படியும் அவன் வந்து ஸ்டாலினை முடிச்சு கட்டணும். எல்லாம் ஏமாளியா இருக்காங்க இவங்க எல்லாம். வந்து துர்காமா சொல்றதை கேட்டா உருப்படுவான். இவன் மனசுக்குத்தரம் சொல்றதையும் சுபவீ சொல்றதையும் இந்த கம்யூனிஸ்ட்காரன் சொல்றதையும் கேட்டா பள்ளி கல்வித்துறை மிக கேடுகால முடிச்சிருக்குது. பள்ளி கல்வித்துறைக்கு அந்த தலைமை ஆசிரியரை பலிகடாக்குறீங்க நீங்க. அந்த அம்மா என்ன பண்ணும்? நீ அனுமதி கொடுத்தா நான் கூட்டிட்டு வந்த. ஐயோ, உதயநிதி கூட ஏதோ mahavishnu நெருக்கமா இருக்கிறார் போல இருக்குது. உதயநிதியும் mahavishnu போட்டோ இருக்கிறாங்க. உதயநிதியும் mahavishnu வந்தா போட்டோ இருக்காங்களா? அது ஒண்ணு போதுமே. பார்த்தோன்னே கல்வித்துறை அதிகாரி எல்லாம் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டான், இவங்க எல்லாம் வகுப்பு நடத்தலான்னு. நீ தானே கூப்பிட்ட. அந்த ஒரு தீக்காக்காரன் ஒரு கிரிப்டோ கிறிஸ்தவன் அங்க இருந்துகிட்டு ஒட்டுமொத்த கல்வித்துறையை ஆக்கிரிக்கிறான். வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல உனக்கு? நீ கையில பச்சை கயிறு கட்டி இருக்கிற பள்ளி கல்வித்துறை அமைச்சர். கேட்டா நான் அன்பில்ல எங்க ஊர்ல பெருமாள் கோயில் நூத்தி எட்டு திவ்யதேசம் ஒண்ணு, நாங்க அதுக்கெல்லாம் எல்லாமே நாங்க தான் பண்ணுவோம். நம்ம வந்து தீகாக்காரன் ஏமாத்துறான், கிரிப்டோ கிறிஸ்தவன் ஏமாத்துறான், இந்த அரசாங்கத்தை அவனுக்கு சாதகமா வளைச்சுக்கிறான். அதே மாதிரிதான் காவல்துறையில நிறைய கிரிப்டோ கிறிஸ்தவன் இருக்கான். அவன் தான் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எதிர்ப்பெல்லாம் பண்றான். நம்ம இந்து அதிகாரிகள் காவல்துறை இருக்காங்க, கல்வித்துறையில நிறைய பேர் இந்துக்கள் இருக்கிறாங்க, ஆசிரியர்கள் இருக்காங்க. அவங்க ஒரு நாளும் அவங்க மதசார்பு. இந்த பையன் mahavishnu பேசுனதே என்ன பேசினாரு? அவர் தான் மத பிரச்சனை பேசினாரா? அதை ஒரு முறை போட்டு கூட பார்க்காம அவன் நோண்டி விட்டா நீ உடனே செயல்பட்டு அந்த எச்எம் டிஸ்மிஸ் பண்றியே, இது எந்த வகையில நியாயம்? உனக்கு நல்ல புத்தி கொடுக்கும். இந்த பிள்ளையார் தான் இவங்களுக்கு நல்ல புத்தி கொடுக்கும். இது துர்காமா கும்பிடுற பிள்ளையார் இல்லையா? அந்த அம்மா கருணாநிதி குலதெய்வம் அங்காளம்மனுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டு இருக்குது இல்லையா? நீ வந்து வேணும்னு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு தொந்தரவு ஏற்படுத்தணும்னு பண்றோம். இதை நாங்க வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டோம். கல்வித்துறையில நாத்திக கருத்துக்களை திணிக்கலாம், கல்வித்துறையில கிறிஸ்தவத்தை திணிக்கலாம், கல்வித்துறையில இஸ்லாம் அதை நீங்க போதனை பண்ணலாம், கல்வித்துறையில திருவள்ளுவரை ஏப்பா உள்ள சொல்லக்கூடாது? சொன்னா என்ன தப்பு? தடையா? நாங்க என்ன பாகிஸ்தான்லயா இருக்கிறோம்? நாங்க இல்ல கம்யூனிஸ்ட் நாட்டிலயா இருக்கிறோம்? ஒரு மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்ல, எங்க பார்த்தாலும் நம்ம தமிழ் இளைஞர்கள், இந்துக்கள், இவங்களுக்கு தான் குடிப்பழக்கம். சாராயம் குடிக்கிறவன் யாரு? எங்காவது ஒரு முஸ்லீம் கள்ளச்சாராயத்துல செத்துருக்கானா? எங்காவது கிறிஸ்தவன் கள்ளச்சாராயத்துல செத்துருக்கிறானா? நம்மளுக்கெல்லாம் கள்ளச்சாராயம் யாருக்கு? இவன்லாம் அழிஞ்சு போகணும்.
ஹலோ சார்,
இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி தமிழர்களை குடிகாரர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. பிள்ளையாரப்பன் தான் காப்பாற்றணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் சார் லைனில் ஒரு விசில்.
இந்த மக்களை யார் காப்பாற்றணும்? விநாயகர் தான் காப்பாற்றணும். நம்ம குழந்தைகளுக்கு நல்ல கல்வி. நம்ம குழந்தைங்க வந்து ஒரு மொழி படிக்கணும்னா விட மாட்டேங்கிறான். ஆனா உருது மொழி படிக்கணும்னா அதுக்கெல்லாம் கொடுப்பான், மானியம் கொடுப்பான், உருது மொழி ஆசிரியரை நியமிப்பான். இந்த பள்ளி கல்வித்துறை மாதிரி ஊழல், நிர்வாக சீர்கேடு, கம்யூனிஸ்ட்காரனுடைய கட்சி கொள்கை பிரச்சாரம் அயோக்கியத்தனம் பண்றான். அறிவியல் இயக்கங்கிற போர்வையில, முற்போக்கு எழுத்தாளர்ங்கிற போர்வையில, ஆசிரியர் சங்கங்கள் ஜாக்டோஜியோ முழுக்க முழுக்க கிறிஸ்தவ கைகூலிகள், லயோலா கல்லூரியுடைய கைகூலிகள். அவங்க வந்து இன்னைக்கு திமுக பிடிச்சு வச்சுக்கிட்டு அவங்க நம்ம இந்து சமயத்துக்கு எதிராக நம்முடைய குழந்தைகள் மனசுல இதை விதைக்கிறான். குழந்தைகளுக்குள்ள கருத்து கொடுக்குறான். குருடர் பார்க்கிறார், செவிடர் கேட்கிறார், முடவர் நடக்கிறார். போய் அங்க பண்ண பகுத்தறிவு பிரச்சாரம் கேளுடா அவன்கிட்ட போய். மோகன்லாசரஸ் இலக்கு வச்சு மதமாற்றம் பண்றான் கேளு. அவன் கூட மேடையில பகிர்ந்துக்கிறீங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இந்த விஷயத்துல இந்த மகாவிஷ்ணுவை கைது பண்ணது என்ன தீவிரவாதியா mahavishnu? நான் கேட்கிறேன். இருநூத்தி ஐம்பது போலீஸ் ஏர்போர்ட்ல போய் நின்னு அவனை கைது பண்ணி உடனே ரிமாண்ட் பண்ணிட்டாங்க. இன்னை வரைக்கும் அந்த ஜான் ஜோசப், இந்த கன்னியாகுமரியில ஒருத்தன் பொன்னையா, ஜார்ஜ் பொன்னையா, ஏன் எஸ்ஆர் கைது பண்ணாங்களா? மோகன் லாசரஸை கைது பண்ணாங்களா? இன்னொருத்த சுத்திட்டு இருக்கிறான் தமிழ் மையம் ஜெகத் கஸ்தர், அவனை கைது பண்ணீங்களா? எவ்வளவு கேவலமா பேசிட்டு இருக்கான், அவன் கூட எல்லாம் நீ கூட்டு வச்சுட்டு இருக்கிற. அன்பில் மகேஷுக்கு ஆபத்து. இருக்கிற உதயநிதி ரசிகர் மன்ற பதவியும் உனக்கு காலியாகி போயிடும். மத்திய அரசாங்கம் கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்குகிறது. ஆனா மத்திய அரசாங்கத்து மேல பழி போட்டுட்டு இங்க கல்வித்துறையில பூரா ஊழல். கேட்டா மத்திய அரசு நிதி ஒதுக்கல, ஒதுக்குன நிதியை வச்சுக்கிட்டு நீ வந்து கருணாநிதிக்கு செலவு வச்சுக்கிற, பேனா வச்சுக்கிற, எங்க பார்த்தாலும் ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துற, அதுக்கெல்லாம் உனக்கு நிதி இருக்குது. என்னங்க அநியாயமா இருக்குது? சென்னை மாநகரம் தலைநகரம், மக்கள் அத்தனை பேருக்கு இடையூறா போக்குவரத்து நிரம்பி அந்த பாதையில கார் ரேஸ் நடத்துற, ஹாஸ்பிட்டல் இருக்குது, விநாயகர் வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை இல்லையா? இது என்ன அநியாயமா இருக்குது, மிகப்பெரிய குற்றமா இருக்குது, மிகப்பெரிய தவறு. அரசாங்கம் இந்த போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்து சமயத்திற்கு எதிரான வெறுப்புணர்வை தொடர்ந்து பிரச்சாரம் செய்பவர்களுக்கு திமுக துணை நிற்கிறது. நீங்க ஒரு முருகர் மாநாடு நடத்திட்டு ஒரு அரோகரா சொல்லிட்டு நான் இந்து சமய ஆதரவாளர், எங்க கட்சியில ஒரு கோடி இந்துக்கள் இருக்கிறான்னு ஏமாத்தி நாடகம் போட முடியாது. இந்த நிலைமை மாற வேண்டும். இந்த விஷயத்துல நாம வந்து இப்போ ஒரு பிரார்த்தனை பண்ண போற பிள்ளையாருக்கு நல்ல புத்தி கொடு. யாருக்கு? அன்பில் மகேஷுக்கு, திராவிட மாடலுக்கு நல்ல புத்தி கொடு. சாராயத்தை ஒழிச்சு கட்டு, எங்க குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கொடு. புரியுதுங்களா? இந்துக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்கணும். இந்த போதைப் பொருள் இந்த பிடியிலிருந்து மக்கள் விடுபடும். அதுக்காக நாம இப்போ பிள்ளையார்கிட்ட எப்பவுமே தோப்பு கரணம் போட்டு தான் வழிபாடு. பிள்ளையாருக்கு என்ன என்ன என்னது தோப்பு கரணம் போட்டு வழிபாடு பண்ணா பிள்ளையார் ஏத்துக்கணும். சூழ்நிலை மாறும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.